அனுபவ பகிர்வுக்காக நான் மண்டைதீவு கலைச்செல்வி அவர்களை அழைக்கின்றேன். மண்டைதீவு கலைச்செல்வி அவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எழுபதுகளிலே எங்களோடு எழுத தொடங்கியவர். அப்பொழுது சுடர் சஞ்சிகையிலே அன்றைக்கு அவர் சிறுகதை வந்தால் எனக்கு ஞாபகம். அதுக்கு பிறகுதான் கனகாலம் காணாமல் போய்விட்டார். அதுக்கு பிறகு அவரது சிறுகதை தொகுப்பொன்றை நாங்கள் கலை நண்பர் வட்டத்தின் ஊடாக வெளியிட்டோம். பரணிதரன் அவருக்கு அந்த புத்தகத்தை அச்சிட்டு கொடுத்திருந்தார். நல்ல ஒரு எழுத்தாளர், நல்ல சிந்தனை உள்ளவர். பதிமூன்று பதினாலு வருஷம் துறையில் ஈடுபடாமல் இருந்தது இலக்கிய உலகுக்கு மிகப்பெரிய நட்டம்.
தலைவர் தலைமை தாங்கிய அகலங்கன் ஐயா சொல்லியிருக்கிறார், பன்னிரெண்டு பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதற்கு காரணமாயிருந்த பண்டாரவன்னியன் புத்தக சாலையினருக்கு என்னுடைய முதற்கண் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைவிடவும் இன்றைக்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு மிகுந்த உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது என்னவென்றால், தாமரைச்செல்வி அக்காவின் இந்த புத்தக வெளியீட்டை வவனியாவிலே வைத்து அவ அவனுடைய ஐம்பதாவது ஆண்டு அந்த எழுத்து பணி நிறைவை நாங்கள் கொண்டாடுவதற்கு எனக்கும் ஒரு பங்களிப்பு கிடைத்திருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே சொல்லுவேன், ஆத்மார்த்த ஆசைகள் என்று. அந்த ஆத்மார்த்த ஆசையை நான் அவனுடைய ஐம்பதாவது ஆண்டு நிறைவுகள் ஒவ்வொரு இடங்களில் நடக்கிற பொழுது நானும் அதில் ஒருத்தியாக கலந்து கொள்வது போல் பெரிய உற்சாகமாக அன்றைக்கு இருப்பேன். அப்படி ரெண்டு மூன்று இடங்களிலே அப்படியே நான் கலந்து கொள்ளும் போது வவுனியாவில் நடந்தாலும் நல்லதா இருக்கும் என்று யோசித்தேனே தவிர நானும் பங்கு கொள்ளுவேன் என்று நினைத்து பார்க்கவில்லை. தாமரைச்செல்வி அக்காவை நான் அவன் எழுத்துக்களை நேசித்து கடைசியில் அவன் குடும்பத்தோடவே எல்லா உறவினர்களோடும் குடும்பத்தோடுமே நான் ஐக்கியமாக பல நாட்கள் பழகி இருக்கிறேன். அந்த வகையில் இது என்னுடைய சகோதரியின் புத்தக வெளியீடு என்ற ஒரு பெருமையும் சந்தோஷமும் பெருமிதமும் என்னுடைய நிரம்பி இருக்கின்றது. அத்தோடு தாமரைச்செல்வி அக்காவை பற்றி அவர் நிறையவே சொல்லிவிட்டார். நான் சொல்ல வேண்டிய அவசியங்கள் குறைவு. நான் அவரோடு பழகிய காலங்கள், அவருடைய எழுத்தை பற்றி என்னுடைய அபிப்பிராயங்களைத்தான் நான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தலைமூத்த சிறந்த எழுத்தாளர். எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அவ தன்னுடைய இருபதாவது வயதிலே எழுத தொடங்கி இருக்கின்றார். வன்னியின் வளம் சேர்க்கும் ஒரு ஆரோக்கியமான அறிவு சார்ந்த இலக்கியவாதி. அந்த வயலுக்கு உரம் எப்படியோ அதுபோல இந்த வன்னியின் பெருமைகளை சாற்றுவதற்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக தாமரைச்செல்வி அக்கா எங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். வன்னியை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த எழுத்துக்கள் வன்னியைத்தான் சுற்றி அமைத்த என்று சொன்னாலும் அந்த என்ன சொல்ற அந்த வயல் நிலங்கள், அந்த பரந்தன், குஞ்சு பரந்தன், அப்படியான அந்த வயல் நிலங்களை நான் நானும் நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தாலும் நான் வன்னியில் பல காலம் வாழ்ந்திருக்கிறேன். அந்த வகையில் அவருடைய அந்த அமைவிடங்களை நீங்க பார்த்தா நல்ல பார்த்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வளமான ஒரு இதமான காற்று, பச்சை பசேல் என்ற வயல்வெளிகள், அழகிய நீரோடைகள், வயல் வரம்புகள், அதுக்குள்ளே தங்களுடைய வியர்வைகளை சிந்தி அதையே தொழிலாக கொண்டு வாழ்கின்ற பாமர மக்கள், கூடுதலாக பாமர மக்கள், அப்படியான ஒரு அமைவிடத்தை இருப்பிடமாக கொண்டு அக்காவின் வாழ்க்கை ஆரம்பித்திருக்கின்றது. அவர்களுடைய பிரச்சனைகள், அவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சந்தித்த துன்பங்களைத்தான் அவர் ஆரம்பத்தில் எழுதியிருக்கிறார். பின்பு ஐம்பது ஆண்டுகளை பூர்த்தி செய்து இருக்கின்றார். ஆனால் அந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளும் அந்த மக்களின் வேதனைகளை அவர் குறித்து எழுத வேண்டிய கட்டாயம் இந்த முப்பது ஆண்டுகளுக்கு அவ அந்த ஐம்பது ஆண்டுகளில் இருந்து முப்பது ஆண்டுகளை போர் சூழலிலே அனுபவித்து வாழ்ந்து அந்த இலக்கியத்தை படைத்திருக்கிறார். இப்போ பெண்ணெழுத்தாளர்கள் வந்து கூடுதலாக ஆரம்பத்தில் எழுதினாலும் கூடுதலாக நான் பார்க்கிறேன், திருமணமாகி குழந்தைகள் அல்லது வேறு ஏதாவது சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் இடையிலேயே நின்று விடுவார்கள் எழுதுவதை. ஆனால் தாமரைச்செல்வி அக்கா ஐம்பது ஆண்டுகளாக இந்த இலக்கிய பணியை மேற்கொண்டிருக்கிறார். இப்ப இது ஐம்பது ஆண்டுகள்ன்றது பெரிய விடயம் என்று நாங்கள் எடுத்து பார்க்கிற போது அந்த முப்பது ஆண்டுகள் இருக்கிறது, அது மிகுந்த சவால் மிக்க அந்த காலங்கள், மிகுந்த சவால் மிக்கதும் உம் சாதனை செய்துதான் அதை அவ அனுபவித்துத்தான் எழுதியிருக்கின்றார். அவவை நான் ஒரு இடம்பெயர்வின் போதுதான் நான் சந்தித்தேன். நான் யாழ்ப்பாண இடம்பெயர்வோடு கிளிநொச்சிக்கு வந்து கிளிநொச்சியில இருந்து இடம்பெயர்ந்து ஸ்கந்தபுரம் என்ற இடத்திலே நாம் வாழ்கின்ற பொழுதுதான் அவவையும் ஒரு அகதியாக, நானும் அகதி அவவும் அகதியாக சந்தித்த ஒரு பொன்னான நாள் அது. ஆனாலும் இருவரும் எல்லாம் இழந்து அந்த நிற்கதியாக நின்ற ஒரு தருணத்துல இருவரும் சந்தித்து துன்பங்களை அனுபவித்தது. இந்த அந்த அந்த காலகட்டத்தில் பாருங்கள், ஒரு பெண் எழுத்தாளராக இருந்து கொண்டு, பெரிய குடும்பத்தின் தலைவியாக இருந்து கொண்டு, ஆஹ் பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன இப்போ சொல்லுவோம், பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கு, இப்ப எனக்கு எழுதுறதுக்கு நேரம் இல்லையன்று. அப்படி இல்லை. அவ அந்த குடும்ப பொறுப்போடு எப்படி சமைக்க வேணுமோ, சாப்பாடு தயார் பண்ணணுமோ, எந்த நேரத்துக்கு யாருக்கு எதை கொடுக்க வேணுமோ, அதே போல எந்த நேரத்தில் நான் எழுத வேணுமன்றதையும் வரையறப்படுத்தி தனக்குள்ளே அதை ஒரு குறைந்த நேரத்தை வைத்திருந்தவ. இப்ப எனக்கு சொல்லுவா, எல்லாரும் படுத்து நித்திரையாகின பிறகு எனக்கு ஒரு அரை மணித்தியாலத்தை எடுப்பேன். அந்த அரை மணித்தியாலம் தான் அவளுக்கு உதவி செய்தது. அவ ஏழு ஐம்பது ஆண்டுகளை சாதித்த சாதனை நாயகியாக இருக்கிறது காரணம் அவ மிகுந்த அர்ப்பணிப்பான உணர்வுகள், தியாக உணர்வு.
கூடுதலாக அந்த நேரத்தில் அவ எழுதியிருக்கிறார் என்றால், கந்தபுரம் போன்ற இடங்களிலே நான் இடம்பெயர்ந்து இருக்கின்ற பொழுது தூரத்திலே செல்லடி சத்தம் கேட்கும், திடீரென்று விமானம் வரும், பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போன பிள்ளைகள் திரும்பி வருமா என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த தருணங்கள். அப்படியான அதே நேரத்துல இரண்டாவது வீட்டிலேயோ மூன்றாவது வீட்டிலேயோ பெருசா அழுக அழுகுரல் சத்தம் கேட்கும். மரண அவ்வலங்கள் எந்த நேரம் யாருக்கு எப்படி வயது வித்தியாசம் இன்றி நடந்து கொண்டே இருக்கும். அதை விட நோயால மருந்தில்லாதால அப்படியான பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தாமரை செல்வி அக்கா தன்னுடைய எழுத்தையும் கவனித்திருக்கிறார் என்று சொன்னால் அவ தன்னுடைய உணர்வுகளை எப்படி அடக்கி அந்த சந்தர்ப்பத்தை, இப்பொழுது இருக்கின்ற நாகரிக உலகத்தில் எத்தனையோ விதமான அந்த டைப் பண்றதுகள் எல்லாம் இருக்கு. ஆனா பேணி எடுத்து பேப்பரில் எழுதுகிற அளவுக்கு அவ கட்டித்தனம் திறமை இருக்கிற இருந்திருக்கிறது என்று நான் அதிசயமாக வியப்பாக பிரமிப்பாக நினைத்து பார்ப்பதுண்டு. அக்கா எழுதுகிறாவே இந்த நேரத்தில் எப்படி அவளால் முடிந்தது? அது ஒரு கடவுள் கொடுத்த வரம், அவர்கள் அவவோட அண்டி இருக்கின்ற உறவுகள் கொடுத்த உற்சாகம் தான். அதே நேரம் அவருக்கு அந்த இந்த இதுக்குள்ள நாங்கள் இந்தப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்றது தெரியாது. இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் எப்படியாவது எழுதி வார சந்ததியினருக்கு காட்ட வேணும். வார சந்ததியினர் இப்படியான சம்பவங்கள் நடந்ததுன்றத அவர்களுக்கு இதை தவிர வேற உறுதிப்பாடு இல்லை என்ற ஒரு கட்டத்திலே தான் அவ இதை எழுதி இருக்கின்றார். அப்படி அவ நல்லா கஷ்டப்பட்டு எழுதி இருக்கிறா என்பதை அந்த அந்த உணர்வுகளை நின்று பார்க்கின்ற பொழுது அவ ஒரு தியாகி, ஒரு சமூகத்திற்கு அவ தான் செய்ய வேணும் என்றத தன் குடும்பத்தையும் தன் கடமையையும் செய்து முடித்து அவர்களையும் திருப்திப்படுத்தி அதுக்கு மேலால் இந்த இலக்கிய உலகில் அவ தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறாள் என்றால் அவ ஒரு கடவுளுக்கு சமமா நான் மதிக்கிறேன். அவளால் முடிந்தது. மற்றது அந்த ஓசைகள் கூட சில வேளையில் நாங்கள் படுத்துறங்குற போது அந்த ஓசைகள் கூட எங்களுக்கு பயத்தையும் நடுக்கத்தையும். பக்கத்திலே நான் வாழ்ந்த இடத்திலே ஒரு பக்கத்திலே குடிசையிலே ஒரு அம்மா சிரட்டை அடுப்புகளை வச்சு எரிச்சிருக்கிறார். அந்த சிரட்டை சுருண்ட எரியுற போது ஒரு சத்தம் கேட்கும். அவளுக்கு நல்லா தெரியும் சிரட்டை எரிஞ்சா இப்படி சத்தம் கேட்கும். ஆனா அவ விழுந்து படுத்துட்ட. ஏன் படுத்தவ? அந்த ஒலி அவளுக்கு விமான சத்தம் போல கேட்டிருக்கு. அந்த அப்படியான ஒரு அந்த என்ன சொல்றது, அப்படியே எங்களை இந்த உணர்வுகள் எல்லாம் அந்த பிரமையிலேயே வாழ்ந்த அந்த காலத்தில் அவனுடைய எழுத்துக்கள், அக்காவின் எழுத்துக்கள் நீங்கள் படித்திருப்பீர்கள், அழுவதற்கு நேரமில்லை என்ற கதையோ தெரியல, நான் மறந்து போனேன். ஆனால் அந்த கதை வந்து அந்த இறந்து போனா அவன் காலை கட்டி எல்லாம் விட்டுட்டு அவன் கடமையால முடிச்சு போட்டு அந்த குடும்பம் இடம்பெயர்ந்து போகுது என்று. இப்ப இடம்பெயர்வு மட்டும்தான் அவ எழுதியிருக்கிறார் என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. போர் சூழலுக்கு முப்பது வருஷம் வாழ்ந்த நாங்கள் அடுத்தடுத்த பரம்பரைக்கு சேர்க்க வேணும் என்றதும் இல்லாமல் ஒரு கதை எழுதுகிற போது அதை தொடாமல் எழுத இயலாமல் இருக்கிறது. அதை ஏதாவது ஏதோ ஒரு பரம்பரை ஒன்று முட்டிக்கொண்டு நிற்கும். அதுல அந்த போர்ச்சூழலை விலத்தி எழுதுறதுன்றது அது பொய்யான கதையா இருக்கு. அதால அவ அந்த அப்படியான கதையெல்லாம் நிறையவே எழுதியிருக்கின்றா. வன்னியாட்சி படிச்சு பாருங்கள். வன்னியாட்சியில பாலம் என்ற ஒரு க சிறுகதை வருகிறது, படித்திருப்பீங்களோ தெரியல. பாலம் வந்து அழகான ஒரு பாலம், அவேண்ட ஊருக்கு அந்த பாலம் பெரிய உதவியாக இருக்கிறது. ஆனா இராணுவம் வரப்போகுதுன்னு சொல்லி அந்த பாலத்துக்கு கீழே சின்ன பிள்ளையில போ போலை அடிச்சு விளையாடிய ஒரு இள ஒரு சிறுவன் இளைஞனாக வாரான். இளைஞனாக வந்து அந்த பாலத்தை தாண்டினால் ஊருக்கு அழிவு ஏற்பட போகிறது என்று பாலத்துக்கு வெடி வைக்கிறார். இப்போ பாலத்தை வெடி வைக்கல, அந்த பாலம் எவ்வளவு உதவியா இருந்த பாலத்தை அவர் வெடி வச்சு தகர்த்து போட்டு போறார். அவருக்கு பெரிய துன்பமா இருக்கிறது மனசுக்குள்ள. ஏனெண்டா நான் இதுக்கு கீழே போலை அடிச்சு விளையாடினான், என்னுடைய ச நண்பர்களோட ஓடி விளையாடினான், ஒளிச்சு விளையாடினான். ஆனால் நான் அதையே நாங்கள் தகர்க்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த பாலத்தால எங்களுக்கு மீண்டும் ஒரு அழிவு வரப்போகுதுன்றது. அந்த அந்த கதையை எனக்கு இன்றைக்கும் மனசுக்குள்ள எங்கட பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லி வச்சிருக்கிறேன், இப்படி ஒரு கதை எழுதின வாண்டி என்று. அவையல் அதை பற்றி நல்லா ஒரு கொஞ்ச நேரம் என்னுடைய மகன் யோசிச்சான், எவ்வளவு கவலை எவ்வளவு கவலை அப்படின்னு இப்படி என்று. அதுபோல பல கதைகள் மனதிலே அப்படியே தொட்டு இன்றைக்கும் மன உணர்வுகளை பிசைஞ்சு கொண்டிருக்கிற ஒரு கதைகளை படைச்சிருக்கிறார். என்னுடைய பெரு நேசிப்புக்குரிய சகோதரியா இருந்தாலும் அவன் எழுத்து தான் நேசிக்க வச்சது. அந்த வகையில் ஒரு சாதனை நாயகி, சாகித்ய விருது பெற்ற வாழ்நாள் சாதனை நாயகி வன்னியின் சூரியன். அவன் எழுத்துக்கள் என்றைக்கும் வாழக்கூடிய ஒரு தன்மை, உயிர்ப்பு உயிர்ப்பு மிக்க அந்த பாத்திரங்கள், அவ அமைச்சிருக்கிற பாத்திரங்கள் வந்து உயிர்ப்பு மிக்கது. மற்றது வீட்டை தவிர அவ பெருசாக வெளியில போறது வர்றது குறைவு. ஆனாலும் பிற இடங்களை அவ வர்ணிக்கின்ற பொழுது அந்த விவரணங்கள், அந்த ஊர், ஆஹ் நானும் உருத்திரபுரம் என்ற இடத்துல இருந்தேன்னா உருத்திரபுரம், குஞ்சி பிறந்தன், ஆஹ் பொறுக்கரவை அம்மன், ஆஹ் பூநகரி பாதை, ஆஹ் அப்படியெல்லாம் நல்ல அந்த விளக்கம், அவங்க விளக்கத்தின்படி சார் சொன்ன மாதிரி நாங்கள் போகலாம் அந்த இடத்தை. அவ்வளவு விளக்கமாக அவ அந்த ஊர் விளக்கம் எழுதுவதற்கு அது சிரமமான காரியம். பொதுவாக ஒரு கதையை எழுதலாம் ஒரு இருப்பிடத்தை குறித்து, ஆனால் இப்படியான ஒரு நல்ல திறமை, அந்த திற அதே ஒரு தனித்திறமை. பவனிக்குளம், பவனிக்குளம் என்ற இடத்தை சுத்தி அவ அந்த பாதையை போட்டுருக்கா. வன்னியாச்சி என்று காலாகாலமாக பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வந்து ஒரு வயது போல மூதாட்டி இந்த இடம்பெயர்வின் காரணமாக இடம்பெயர போறா. அவ வந்து வெத்தில செரேக்குல இருநூறு ரூபா காசு வச்சிருக்கிறா. அதை விட்டுட்டு வந்துட்டா அதை நினைச்சு அவ கவலைப்படுறா. வாசிச்சிருப்பீங்களோ தெரியல அந்த கதை. அந்த அந்த கதையும் எனக்கு நெஞ்ச தொட்டு இன்றைக்கும் அந்த வன்னியாச்சியை நான் நினைச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் அப்படியான அந்த அந்த ஊர்கள் என்ற விவரணங்கள் தாரது. மற்றது சலிப்பில்லாத ஓட்டம். சலிப்பு வாசிச்சு கொண்டு போகல வச்சுட்டு திருப்பி வாசிப்போம்ன்ற இது இல்லை, சலிப்பில்லாத ஓட்டம். பாமர மக்களும் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாஷை, அந்த எங்களுடைய மண் வாசனை. மற்றது கலாச்சார பிறழ்வு அவவிடம் இல்லை. இந்த சின்னாசிக்கிழவனின் செங்காரிப்பசு என்ற புத்தகத்துல ஒரு இடத்துல காணாமல் போறார் கணவர். அவ கையில்லாம போகுது, கணவரை காண இல்லை. ஆனால் அன்றாடம் கூலிக்கு வேலை செய்து பிழைச்ச குடும்பம். அந்த கதாநாயகி ஊரிலேயே ஒரு முதலாளி ஒரு ஆள் பார்த்து அவருக்கு ஒரு புனர்வாழ்வு கண்டு வந்த ஒரு இளைஞனை கல்யாணம் செய்து கொடுக்குறேன். அதன் பிறகு காணாமல் போன கணவர் பாரு. அப்ப அந்த இக்கட்டான நிலையை அவ வர்ணிக்கிறா. ஆஹ் நான் சொன்னது இப்ப இந்த கலாச்சார பிறழ்வுன்னு சொல்லி சொன்னதுக்கு தான் இந்த கதையை நான் சொல்றேன். அப்ப அவ வந்து அந்த பெண்ணின் மன உணர்வுகளை தாமரைச்செல்வி அக்கா எழுதியிருக்கிறார். அவளுக்கு வாழ இயலாது, பிள்ளைகளை வளர்க்க இயலாது, கையொண்டு இல்லை, அவளுக்கு உழைச்சு கொடுக்க ஆட்கள் இல்லை, உற்றார் உறவினர் இல்லை, அந்த இளமை இளமையாகவும் இருக்கிறார். பார்க்கிறவர்கள் இதை பற்றி என்ன சொல்ல போகணும், என்னென்று தன் எதிர்காலத்தை கொண்டு போறது என்று அவ யோசிச்சு நாலு வருடங்கள் கடந்த பிறகுதான் இந்த முடிவை அவ எடுக்கிறார். எடுத்து அதுவும் ஒரு மனப்பூர்வமான முடிவு. திருமணம் என்றதை விட அவளுக்கு ஒரு துணைய அவ அடைகிறான். திருமணம் ஆகி இருக்கின்ற பொழுது அவருடைய காணாமல் போன கணவர் வார காணாமல் போன கணவர் வந்து சிலருடைய அபிப்பிராயம் வந்தது, காணாமல் போன கணவர் வந்து இவ வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து மனன் வந்து திரும்பி போனால் என்ன. உம் ஆனா அவ அப்படி இல்லை, அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை, தாமரைச்செல்விக்கான மனம் இடம் கொடுக்கவில்லை போல் அவரும் கல்யாணம் செய்துட்டார். நாலாவது நாலு வருஷம் அவர் எங்கேயோ முகாம்களில் இருந்து வந்து அவரே ஒரு குடும்பம் காப்பாற்றி எடுத்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பிள்ளையை அவர் கல்யாணம் செய்தார். அதை அவர் இவவுக்கு சொல்ல முடியாமல் இவவையும் பிள்ளைகளையும் மறந்து அவர் அங்க இருக்கிறார். இதுல யாரு துரோகம் செய்தது, யாரு இதுல குற்றவாளி என்றதை விட இந்த இந்த கதை ஒன்றுதான் அவருக்கு இப்போ பிரச்சனைகளையும் சில பேருடைய அபிப்பிராய பிரச்சனைகளை உருவாகியிருக்கு. அந்த இடத்தில் அவ அவரும் வாழ்ந்துட்டார், அவவும் வாழ்ந்துட்டார். இதுல இந்த வாழ்க்கையில வந்து அந்யோன்யம் வந்து முதல் வாழ்ந்த வாழ்க்கை தான். அவருக்கும் அது கவலை, அவவுக்கும் அது கவலை. ஆனா விதி, இந்த யுத்த சூழ்நிலை, காணாமல் போன பகுதி, அதனால அவன் வாழ்க்கை இப்படி அமைத்திருக்கிறதுன்னு சொல்லி ஆஹ் சொல்றான். மற்றது வெளிநாடுகளிலே எங்க எம்மவர் போய் ஆஹ் படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், அதுகளை பற்றி எல்லாம் அக்குவேறு அணிவேறாக அவ பிரிச்சு எழுதியிருக்கிறார். அவன் எழுத்தோட்டம் வந்து சரளமாக ஓடுற ஒரு நதியை போல, அதிலே ஒரு சலனமும் இல்லை, அது தானாக ஓடிக்கொண்டிருக்கும். அது போன்ற ஒரு அழகிய எழுத்து நடையும் உம் அமைந்தது. சில உணர்ச்சிகளை பற்றி, ஒரு வெளிநாட்டில வாழ்கிற ஒரு குடும்பம், பிள்ளை பிள்ளைகளோட வாழ்றா, அவருக்கும் அவருக்கும் உள்ள அந்த கௌரவ பிரச்சனை, அந்த வரட்டு கௌரவங்கள். இப்ப என்னுடைய மனைவிக்கு நான் இதை இந்த உதவிகளை செய்தால் அவ என்ன பயன்படுத்தி விடுவா என்று நினைக்கிற அந்த உணர்வு, அவ அப்படி நினைத்து நினைத்து அவவை அவர் உதாசீனப்படுத்துறது, அப்படியான அந்த அப்படியான கதைகள், உணர்ச்சி போராட்டங்கள், கௌரவ பிரச்சனை. கௌரவத்துக்கும் அன்புக்கும் எங்கேயோ வித்தியாசம் இருக்கிறது. அன்பு இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யலாம், வாழலாம், அப்படியான வாழ்க்கையும் வாழ்கிறார்கள். ஆனால் இப்படியான வாழ்க்கையும் இருக்கிறது. இப்படியான ஆஹ் உணர்ச்சி பிரவாகங்கள், அவர்களுடைய உள்ளுணர்வுகளை ஆஹ் கூடுதலாக எழுத்திலே அந்த இந்த புத்தகத்திலே தந்திருக்கிறார். எழுத்து இன்னும் கூடுதலாக எழுத வேண்டும். பல தடைகளை, பல பல துன்பங்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் மத்தியில் இருந்து எழுதி இன்று ஓய்வு நிலைக்கு வந்து நிற்கிற நிற்கின்ற தாமரைச்செல்வி அக்கா ஆரோக்கியமாகவும் ஆஹ் இன்னும் இன்னமும் நல்ல படைப்புகளை, அனுபவபூர்வமான படைப்புகளை எங்களுக்கு தர வேணும் என்று ஆண்டவனை நாங்கள் மன்றாடி கொண்டு, மற்றது அவன் குடும்பத்தை பற்றி சொன்னேன். அவ அவ வந்து தலைமை தாங்கி இருக்கிறாள். அவ பெரிய குடும்பம், அவ அது அந்த குடும்பத்தின் தலைவி. அவ ஆஹ் எதை கேட்டாலும் நான் பழகிய அளவில் சமைக்கிறது கூட அவ தான் கேட்பினம், அந்த அக்கா என்ன மாதிரி என்று. ஆஹ் அப்படியான ஒரு குடும்ப தலைவி. ஆஹ் அவ இந்த என்ன இனி ஒரு வார கால ஓட்டத்தில் அவருடைய சகோதரிகள், சகோதரர்கள் ஆஹ் எல்லாருமே இப்பொழுது ஒத்துழைத்துக் கொள்கிறார்கள். அவருடைய கிராமத்திலே அவர்கள் கஷ்டப்பட்ட வறுமைப்பட்ட பல குடும்பங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். பல மாணவர்கள் அவர்களுடைய தயவிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுடைய குடும்பமே தலை சிறந்து விளங்குகிறது. அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு இந்த புத்தக வெளியீட்டில் கலந்து கொள்ள எனக்கு சந்தர்ப்பத்தை தந்த பண்டாரவன்னியன் புத்தக சாலையினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மண்டைதீவு கலைச்செல்வி அவர்கள் தனது உடன்பிறவா சகோதரியாக விளங்குகின்ற சமகால இன்னுமொரு எழுத்தாளர் தாமரைச்செல்வி அவர்களை பற்றி உருக்கமாக உணர்வோடு சொல்லி முடித்திருக்கின்றார். தாமரைச்செல்வி அவர்களது சுமைகள் என்ற நாவலை பற்றி லண்டனிலிருந்து வருகின்ற இணையத்திலே பேசியிருக்கின்றேன். தாமரைச்செல்வி அவர்கள் சுமைகள் என்ற நாவலை எழுதிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வீரகேசரி பிரசுரமாக வெளிவந்தது. அதற்கு பின்பு பதினைந்து ஆண்டுகள் வரையிலே அவரது நூல்கள் எவையும் வெளிவரவில்லை. விண்ணில் அல்ல விடிவெள்ளி நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே தான் வந்திருக்கிறது. பதினஞ்சு வருஷ காலம் அவரோட புத்தகம் ஒன்றும் வெளிவர இல்லை. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நூல்கள் வெளிவந்தன. தாகம் என்ற நாவல் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வெளிவந்தது. வேல்வித்தி குறுநாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல வெளிவந்திருக்குது. ஒரு மழைக்கால இரவு சிறுகதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல வந்திருக்கு. அழுவதற்கு நேரமில்லை சிறுகதைகள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்திருக்குது. வீதியெல்லாம் தோரணங்கள் நாவல் ரெண்டாயிரத்தி மூன்றுல, பச்சை வயல் கனவு நாவல் ரெண்டாயிரத்தி நாலுல, வன்னியாட்சி சிறுகதைகள் ரெண்டாயிரத்தி அஞ்சுல, பிறகு வன்னியாட்சி என்ற அதே பெயர்ல ஒரு மழைக்கால இரவு, அழுவதற்கு நேரமில்லை, வன்னியாட்சி மூன்று நூல்களிலும் வந்த முப்பத்தி ஏழு கதைகளையும் சேர்த்து ஒரே புத்தகமாக போட்டிருந்தார் ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டுல. அப்புறம் உயிர்வாசம் நாவல் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வந்து நினைக்கின்றேன். இப்பொழுது சின்னாசிக்கிழவன் செங்காரிப்பசு. இன்னும் அவரிடம் நூல் வடிவம் பெறாத பல ஆக்கங்கள் அவரிடம் இருக்கின்றன. இப்பொழுதும் ஓயாமல் எழுதி கொண்டிருக்கின்றார். பல சஞ்சிகைகளுக்கு எழுதி கொண்டிருக்கின்றார், இணையங்களுக்கு எழுதி கொண்டிருக்கின்றார். அவர் வீட்டிலே மிக அமைதியாக இருந்து பேர பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகளை சொல்லி ஒன்றும் அவருக்கு இல்லை. நல்ல மகள், நல்ல மருமகன், மிக நல்ல கணவன். கணவனும் ஒரு எழுத்தாளர் கந்தசாமி அவர்கள். அவரது ஊக்குவிப்பு அவருக்கு முக்கியமான ஒரு பணியாக வந்து, வழமையாக ஒரு ஆணின் வளர்ச்சிக்கு பின்னாலே ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்வது போல ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு பின்னாலே ஒரு ஆண், அந்த கணவன் இருக்கின்றார். அந்த வகையில் அவர் எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் சிறப்பாக எழுதி கொண்டிருக்கின்றார். அவரது சகோதரர்கள் சகோதரிகள் அவரை தாயாகவே கருதுகின்றார்கள். எனக்கு மிக நன்றாக தெரியும் அவருடைய சகோதரிகளும் சகோதர சகோதரர்களும் எப்படி அவரை நேசிக்கிறார்கள் என்று இங்கே கலைச்செல்வி மண்டைதீவு கலைச்செல்வி அவர்களும் அதை குறிப்பிட்டார்கள். அந்த அளவுக்கு அவர் எல்லோரும் அவரை தாயாக, ஒரு வீட்டில் மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளையா இருந்தால் அந்த பிள்ளை தாயின் ஸ்தானத்தை வகிக்கும், எல்லோருக்கும் தாயாகத்தான் இருக்கும். அந்த வகையில மிக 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 பொறுமையானவர். தனக்கு கீழே உள்ள அத்தனை பேரையும் வளர்த்திருக்கிற பெருமை பொறுமை அவருக்கு வந்திருக்கின்றது. அதனால் மிகவும் பொறுமையானவர்.